76 வழக்கு ஒரே சம்பவத்துல மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு நபரை கைது பண்றதுக்கு என்ன சிரமம்? இல்ல அவர் கைது பண்ணா நாட்டுல என்ன பெரிய வந்து போராட்டம் வெடிக்க போகுது, இல்ல புரட்சி நடக்க போகுது?
புரட்சி
புரட்சி நடக்கட்டுமே. ஒரு பக்கத்துல பட்டியலின மக்களை இழிவுபடுத்துவதாகவும் இருக்கு, இன்னொரு பக்கத்துல பட்டியலின மக்களை தூண்டி விடுவதாகவும் இருக்கு. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சின்ன இளைஞர்கள் சீமான பேச்சை கேட்டு வேகமா கைதட்டுறான். அதனால அவங்ககிட்ட இந்த periyar போக விடாம தடுக்கிறதுக்கு ஒரு படிக்கட்டா தான், ஒரு ஏஜெண்டா தான் அவர் செயல். அவரை விட்ட தமிழ்நாட்டில் வேற தலைவர்களே இல்லை, நான் ஒரு ஆள் தான் தமிழ் தேசியத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தலைவர் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஆனா இந்த போங்கு அவரை அழிக்கும். இப்ப சங்கராச்சாரியாரை விட, கலைஞரை விட seeman பெரிய ஆளே கிடையாது. அப்ப ஏன் stalin வந்து மௌனம் காக்குறாங்க? நீ மறுமணம் செய்யணும்னு சொன்னதும் periyar தான். ஏன் ராஜாஜியோட மகளுக்கு மறுமணம் செஞ்சு வச்சதே periyar தானே, வரலாறு இருக்குல்ல. இப்ப ராஜாஜியோட மகளுக்கே மறுமணம் செஞ்சு வச்ச periyar வந்து எப்படி பெண்களுக்கு எதிர்ப்பா நின்றுப்பாரு? RN Ravi வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஒரு தலித்த முதலமைச்சராக இருக்கிறது அது சும்மா ஒரு சந்தர்ப்பத்துக்காக பேசுற பேச்சு.
Nam Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்திருப்பவர் தலித் விடுதலை இயக்கத்தினுடைய மாநில தலைவர் ச. கருப்பையா அவர்கள் வந்திருக்காங்க. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களை நம்ம சந்திக்கிறோம். இன்றைக்கு வந்து பேசும் பொருள் எது என்னன்னா, periyar தமிழகம் முழுவதும் வந்து periyar விமர்சனங்கள் வந்து காது கொடுத்து கேட்காத அளவுக்கு வந்து seeman அவர்கள் வந்து periyar அவர்கள் வந்து ரொம்ப இழிவா பேசுவதாக வந்து அதே கருத்து நான் பதிவு ஆமா, periyar வந்து ஒரு மண் அப்படின்ட்டாரு.
periyar சொல்லிட்டார். இந்த மண்ணை அழிக்கிறதா வேலை.
அதை பத்தி உங்களுடைய கருத்து? ஏன்னா அவர் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் பெண் விடுதலைக்காகவும் இன்றைக்கு வந்து நீங்க நான் உட்கார்ந்து பேசுற அளவுக்கு வந்து உரிமையை வாங்கி தந்த எத்தனையோ தலைவர்கள் அவரும் அவருடைய பங்கும் இருக்கு. அது அப்பேற்பட்ட ஒரு தலைவர்கள் வந்து ஏன் இவ்வளவு காலம் பேசாத seeman அவர்கள் கடந்த 2 மாதங்களாக அதை கையில் ஏந்தி திருத்துவதற்கான காரணங்கள் என்னவா நீங்க நினைக்கிறீங்க?
நேற்று ஈரோட்டில் ஒரு பேட்டியை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும். நான் தமிழகத்தின் முதல்வரானால் ஹெச் ராஜாவை அமைச்சராக்குவேன். அதான் நேற்று அவர் ஈரோட்டில் கொடுத்த பேட்டி. இப்ப இந்த பேட்டி இந்த பின்னணி பார்க்கிறப்ப periyar ஒரு மண்ணு, periyar பிறந்த மண்ணெல்லாம் கிடையாது அப்படிங்கிற அந்த விஷயங்கள், பெண்கள் குறித்தான தவறான கருத்துக்களை முன்வைக்கிற விஷயங்கள், இதெல்லாம் பார்க்கிறப்ப ஏற்கனவே ஆரம்பத்துல வந்த அந்த சந்தேகம், இவர் பிஜேபியோட பீட்டிங் அப்படிங்கிறதான் ஆரம்பத்துல கருத்து. ஜெயலலிதா ஆதரவு பரப்பு சரி, அதுக்கு முன்னாடி இருந்த சூழல் சரி, இன்னைக்கு தமிழ் தேசியம் திராவிடத்தை அழிக்க வேண்டும் அப்படிங்கிறதான் அவர் முதல் கண்ணோட்டமா வச்சிருக்கிறார். kanimozhi கூட ரொம்ப காரசாரமா விமர்சனம் பண்றாரு. இந்த ஒட்டுமொத்த பின்னணி என்னன்னா, தமிழ்நாடு திமுக நீ சொன்னாலும் சொல்லாட்டி ஒரு ஆன்மீக பூமி அப்படின்னு சொன்னாலும் சொல்லாட்டி கூட நிச்சயமா இது திராவிட பூமி, அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. தந்தை periyar பங்கு என்பதை விட தந்தை பெரியாருடைய கடுமையான உழைப்பும் அதுக்கு ஒரு முக்கியமான மூலகம், யாரும் மறுக்கவே முடியாது. அப்ப இந்த அடிப்படையில தமிழ்நாட்டுல மீண்டும் பிஜேபி யாரு கால் வைக்கணும்னா இந்த periyar சித்தாந்தங்களை உடைக்கணும். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த சின்ன இளைஞர்கள் சீமான பேச்சை கேட்டு வேகமா கை தட்டுறான், அதனால அவங்ககிட்ட இந்த periyar போக விடாம தடுக்கிறதுக்கு ஒரு படிக்கட்டா தான், ஒரு ஏஜெண்டா தான் அவர் செயல். அவருடைய நடவடிக்கை ரொம்ப கீழ்த்தரமா இருக்கு. அவருடைய பேச்சு, வார்த்தைகள், பயன்படுத்துற அந்த ஸ்டைல் எல்லாமே பாத்தீங்கன்னா அவர்கிட்ட தமிழ்நாட்டில் தலைவர்களே இல்லை, நான் ஒரு ஆள் தான் தமிழ் தேசியத்துக்கும் தமிழ்நாட்டுக்கும் தலைவர் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. ஆனா இந்த போங்கு அவரை அழிக்கும், அது ஒண்ணு. ரெண்டாவது, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக அரசு ஏன் இவ்வளவு மௌனம் சாதிக்கிறாங்கிற கேள்வி எழும்பும். ஏன்னா ஆமா, கேள்வி எழும்பும்.
சந்தேகத்தை நீங்க எழுப்புறீங்க.
ஏன்னா ஒரு தனிநபர் மீது 76 வழக்குகள் பதிவு செய்ய, இது அரசு சொல்ற புள்ளி விவரம். ஒரே சம்பவத்தால தமிழ்நாடு மொத்தமா 76 வழக்குகள் பதிவு செய்யப்படும். அப்புறம் 76 வழக்குகள் பதிவு செய்யப்பட்ட பின்பும் அவர் மீது கைது செய்யலை அப்படிங்கிறது வேதனைக்குரிய விஷயம். கடந்த இடைத்தேர்தலில் ஈரோட்டில் வந்து அருந்தியதன் மக்களை மலமள வந்தவங்கன்னு பேசினார். அதுலயே ஒரு வழக்கு, அந்த SC/ST வழக்கை தலித் விடுதலைக்கும் தலைமையேற்று அந்த போராட்டத்தை நடத்தணும், அவர் மேல வழக்கு பதிவு, அந்த வழக்கிலும் பதிவு செய்யல. ஆக தொடர்ந்து அந்த வழக்குகளை பதிவு செய்வது, அவர்களை கைது செய்யாமல் இருப்பது என்பது சந்தேகத்தையும் திமுகவின் மீது இருக்க நம்பிக்கை இழக்க சரி. ஏன்னா அதுக்கு ரெண்டு நல்ல உதாரணங்கள் சரியா தோழ நான் விவாதத்துக்கு பண்றேன். சங்கராச்சாரியாரை துணிஞ்சு கைது பண்ணவங்க ஜெயலலிதா.
கண்டிப்பா அது யாரும் மறுக்கல, எந்த மாற்றம்
அது எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அந்த அம்மா ஒரு பார்ப்பனா இருந்தாலும் கூட துணிஞ்சு சங்கராச்சாரியர் கைது பண்ணாங்க. அது மாதிரி கலைஞரையும் கைது பண்ணாங்க,
ஜெயலலிதாமா.
ஜெயலலிதா பண்ணாங்க. இப்ப சங்கராச்சாரியாரை விட கலைஞரை விட seeman பெரிய ஆளே கிடையாது. அப்ப ஏன் stalin வந்து மௌனம் காக்குறாங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய சந்தேக பார்வையை உருவாக்குது. அதே நேரத்தில் அவருடைய அணுகுமுறை வன்மையாக கண்டிக்கக்கூடிய விஷயத்திலையும் மீண்டும் இது தொடருமானால் சீமானுடைய அழிவு பாதைக்கு இது வழிவகுக்கும் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தை பார்க்கிறேன்.
சரி, ஒரு கருத்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, periyar வந்து ஏன் நான் இதை முன்கூட்டி காட்டுறேன், நீங்க தலித் விடுதலை இயக்கத்தை சார்ந்தவர்கள், periyar கிட்ட வந்து ஒரு செய்தியாளர் கேட்கும்போது ஜவுளி விலையெல்லாம் வந்து ஏறி போயிடுச்சு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது தகவல் periyar என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, பலரும் பறையர்கள் வந்து பெண்கள் ஜாக்கெட் அணிய ஆரம்பிச்சிட்டாங்க, அதனால வந்து ஜவுளி விலை ஏறிடுச்சுன்னு அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசுறதா வந்து ஒரு குற்றம் சாட்டி வைக்கிறாங்க. அவர் அப்படி பேசியிருக்காரு.
இல்ல, அதுக்கான ஆதாரங்கள் எங்கேயும் இல்லை. நம்பர் ஒன்னு, வரலாற்றை அவர் நிறைய திரும்பி பார்க்கணும். அந்த மாறாப்பு சேலையை வந்து போட்ட போராட்டமே எங்க நடந்துச்சுன்னா கன்னியாகுமரி நடந்துச்சு.
கண்டிப்பா.
அங்க இருந்த குறிப்பாக நாடார் இன பெண்கள் தான் மாறாப்பு சேலை அணியக்கூடாதுங்கிற ஒரு மரபு இருந்து வந்தது. அதை இவர் மறைச்சிட்டு பறையர் மீது பெண்கள் திணிக்கிறார். பறையர் பெண்கள் பள்ளர் பெண்கள் சேலை போட்டாங்களா இல்லையான விவாதம் இல்லை. ஆனால் அந்த வரலாறுகளை மறைச்சிட்டு திருச்சி ஒரு புது வரலாறு உருவாக்குறாரு. அது seeman செய்கிற மோசடித்தனமான அயோக்கியத்தனமான செயல். ஆனா இவங்க சேலை ஜாக்கெட் போட்டனால அந்த ஜவுளி விலை கூடி போச்சுன்னு periyar எந்த இடத்துல எந்த சூழல்ல எங்க இதுவரை எந்த ஆதாரங்களும் இல்லை. அவர் சொல்ற ஒவ்வொரு விதானத்துக்கும் முரண்பாடு தான் இருக்கு. பெண்களை முதல்ல படின்னு சொன்னதே periyar தான். அடுப்போதும் பெண்களுக்கு படிப்பதுக்கு அப்படின்னு சொன்ன RSS சிந்தனைக்கு எதிராக சொன்னவரே periyar தான். நீ மறுமணம் செய்யணும்னு சொன்னதும் periyar தான். ஏன் ராஜாஜியோட மகளுக்கு மறுமணம் செஞ்சு வச்சதே periyar தானே. வரலாறு இருக்குல்ல. இப்ப ராஜாஜியோட மகளுக்கே மறுமணம் செஞ்சு வச்ச periyar வந்து எப்படி பெண்களுக்கு எதிர்ப்பா நின்றுப்பாரு? ஆக ஒரு அயோக்கியத்தனமான RSSக்கு ஆதரவான செயலத்தை தொடர்ந்து இவர் செஞ்சிட்டு இருக்கிறாரு. இவர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறதா தமிழகத்துக்கும் தமிழக மக்களுக்கும் நல்லது.
இனி வந்து திமுக வந்து மௌனம் காக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
இல்ல, திமுக மௌனம் காப்பது ரொம்ப அர்த்தமற்ற விஷயம். அது இன்னும் சந்தேகத்தை உருவாக்கும். பாத்தீங்களா, 76 வழக்கு ஒருத்தர் மேல இருக்கு. ஒரு கிராமத்துல சாதாரண ஒரு 500 ரூபாய் திருடிட்டாலும் அவன் மேல வழக்கு போட்டா 24 ரூபாய் அரெஸ்ட் பண்ணி காவல்துறை உள்ள வைக்கிறது. 76 வழக்கு ஒரே சம்பவத்துல மாநிலம் முழுவதும் இருக்கக்கூடிய ஒரு நபரை கைது பண்றதுக்கு என்ன சிரமம்? இல்ல, அவர் கைது பண்ணா நாட்டுல என்ன பெரிய வந்து போராட்டம் வெடிக்க போது, இல்ல புரட்சி நடக்க போது?
புரட்சி வெடிக்க முடியாது.
புரட்சி நடக்கட்டுமே.
மாற்றம் ஏற்படட்டுமே, மாற்றம் ஏற்படுறதா இப்ப நம்ம இவ்வளவு பேர் உழைக்கிறோம், சரி அவர் மூலியமா கூட புரட்சி வரட்டுமே, ஒரு சோசியலிச புரட்சி கூட அவர் மூலியமா வரட்டுமே, கண்டிப்பா வரப்போறது இல்லை. அவர் எப்படிப்பட்டவர்? இன்னைக்கு அவங்க கட்சியில இருக்கிறவங்களே இந்த இன்னைக்கு கூட பேப்பர் நியூஸ் பார்த்துருப்பீங்க, சீமான் ஒருத்தர் Nam Tamil கட்சியில அந்த பெண்கள்லாம் எவ்வளவு டூர் வாங்க, எவ்வளவு சந்தோஷமா அன்னைக்கு டூர் வாங்க அழைச்சதாக பதிவே ஒரு பெண் நிர்வாகி பதிவு போடுறாங்க.
ஆமா.
அப்ப அப்பேற்பட்ட கட்சிக்கு நடத்தக்கூடிய ஒரு நபரால பெண்கள் எவ்வளவு இழிவா பேச முடியுமோ அதுதான் பேச முடியுமே தவிர அவர்களால் பாதுகாப்பு கொடுக்கறதெல்லாம் கேள்விக்குரிய.
சரிங்க. சீமானுக்கு வந்து உங்க அமைப்பு மூலியமா நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? பெரியாரை பத்தி கடுமையான விமர்சனம் பண்ணிட்டு இருக்காரு, பல குற்றச்சாட்டுகள் நீங்க வச்சிருக்கீங்க, அவர் அழிவின் பாதைக்கு போயிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நீங்க அவருக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்ல, சீமான் இதுவரைக்கும் ரெண்டு விஷயங்களை நான் பார்க்கிற விஷயம். முதல்ல பட்டியலின மக்கள் கூட கலவரத்துன்றார். ஈரோட்டு பேச்சாதான் பறையரும் அருந்ததிகளும் மோத விடுற பேச்சு தாங்க இருந்துச்சு. இப்ப பாத்தீங்கன்னா அதே கருத்தை நாடார் பறையர் பெண்களும் பள்ளர் பெண்களும் ரவுக்க போல அதனால விலையேறிச்சு அப்படி. இப்ப இதுமான தொடர்ந்து அவருடைய பேச்சு ஒரு பக்கத்துல பட்டியலின மக்களை இழிவுபடுத்துவதாகவும் இருக்கு, இன்னொரு பக்கத்துல பட்டியலின மக்களை தூண்டி விடுவதாகவும் இருக்கு. அப்ப இது ரெண்டும் நடக்கிறப்ப நிச்சயமா சீமான் ஒரு கடுமையான விமர்சனத்துக்கு மட்டும் இல்ல, ஆளாவார், நடவடிக்கை ஆளாவாரு, ஆள ஆகணும். அவர் திருந்தணும். அவர் திருந்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னா அவர் வந்து ஒரு எக்ஸ்ட்ரீம்ல போயிட்டாரு, கட்சி அழிவு பாதைக்கு போயிடுச்சு. எதையோ செஞ்சு தான் பாதுகாத்துக்கணும், தான் கூட இருக்கிறவனா அங்க கூட வச்சுக்கணும், இருக்கக்கூடிய இளைஞர்கள் நம்ப வைக்கணும். அதுதான் அவருடைய இன்னைக்கு வந்து அரசியல். தேசியத்தை இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கிறார்?
அண்ணாமலை, பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை வந்து அந்த சீமான் அவர்கள் சொல்லி என்னிடம் ஆதாரம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு செய்தியாளர் மத்தியில சொல்றாரு. அதை பத்தி
பகிரங்க வெளியிடலாமே அண்ணாமலை தான். நாங்கள் வெளியே தான் யார் சொல்லலையே, அண்ணாமலை வெளியிட நம்ம யாரும் தடுக்க போறோமா? தான் ஆரம்பிச்சோன்னா தான். சீமான் ஏற்கனவே வந்த கணிப்புகள் இவர் RSS பிடி இன்னைக்கு அதை உறுதிப்படுத்துறார். ஒரு பக்கம் அண்ணாமலை வந்து என்கிட்ட ஆதாரம் இருக்கிறாரு, இன்னொரு பக்கம் தமிழகத்தை நான் முதலமைச்சரா வந்தா ஹெச் ராஜாவை அமைச்சராக்குவேன்.
அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு.
ஏன் இவர் வந்து ஒரு தலித் முதல்வராக சொல்ல முடியலையே,
இதான் நான் சொல்ல வந்தேன். RN Ravi அவர்களே வந்து ஒரு தலித் முதலமைச்சர் நீங்க
தலித் முதல்வராக சொல்றாரு. இல்ல அது கொஞ்சம் இருக்கு. இவரால் சொல்ல முடியல.
ஆமா ஆமா
இவர் யார சொல்றாரு? ஹெச் ராஜா சொல்றாரு. அப்ப இவருடைய பின்னணி, இவர் பின்புலம் என்ன இருக்குங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியதா இருக்கு. RN Ravi வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டுல வந்து ஒரு தலித்த முதலமைச்சராக இருக்கிறது அது சும்மா ஒரு சந்தர்ப்பத்துக்காக பேசுற பேச்சு. அவருக்கே தெரியும். ஏன் அவர் கட்சியில ஒரு தலித்த பிரதமராக்கலாமே?
ஆளுங்கட்சி அவங்க தான் கட்சி.
கண்டிப்பா.
ஏன் மோடி வரணும்? ஒரு தலித்த பிரதமராக்கி இருக்கலாமே, ஏன் ஒரு துணை பிரதமராக்கி இருக்கலாமே? எத்தனையோ மாநிலங்கள் இருக்கு, எல்லா மாநிலத்திலும் தலித்த முதலமைச்சராக்கி இருக்கலாமே. அவரை பொறுத்தவரை தமிழ்நாட்டுல அண்ணாமலை என்ன பேசுறாரோ, seeman என்ன பேசுறாரோ, அதை கருத்தை வலுப்படுத்தணும், அதுக்கு பக்கபலமாக்கணும். இங்க இருக்க ஒரு சில தலித் இயக்கங்கள், இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி கூட சால்ரா போடுறாங்க, அவங்களை பூஸ்ட் பண்ணணும், தலித் ஒற்றுமையை உடைக்கணும். பதவி ஆசை தாரேன் வா அப்படிங்கிற இந்த தலித் ஒற்றுமையை உடைக்கணுங்கிறத அவங்க சித்தாங்க. அதுக்கு தான் அந்த வார்த்தை பயன், வேற ஒன்றுமே கிடையாது.
இந்த கடுமையான வார்த்தைகள் அதை பயன்படுத்த அவரு என்ன சொன்னாருன்னா, ஆசை வார்த்தை காட்டுறாருன்னு சொன்னீங்களா?
ஆசையில மோசமான ஆசை வார்த்தை இருக்கு.
RN Ravi சொன்னார்.
RN Ravi சொல்லிட்டு நீ ஒரு மாடல் செஞ்சு காட்டிட்டு சொன்னா பரவாயில்ல, செய்யல இது வரைக்கும்.
ஓகே.
பாராளுமன்றத்தை நீ திறக்கிற, சாமியார் பேர பூரா உள்ள விட்ட, முர்மையா உள்ள விட கூப்பிடல. போன வீடு குடியரசு தலைவரா இருந்தவரை கோயிலுக்கு உள்ள அனுமதிக்கல, உன்னால கூட்டி போக முடிஞ்சதா? முடியலையே. இதெல்லாம் செய்ய முடியாது. தமிழ்நாட்டில் கூட ஒரு தலித்த முதலமைச்சர் எப்படி ஆக்குவாரு? அப்ப இது அரசியல் நாடகம் தானே.
கண்டிப்பா.
அரசியல் நாடகம் விட தமிழ்நாட்டுல திராவிடமும் பெரியாரியமும் தலித்தியமும் ஸ்ட்ராங்கா நிக்குது. அப்ப பெரியாரியத்தை உடைக்க முடியலன்னா தலித் சிந்தனையாளர்களை உடைக்கிறது, தலித் சிந்தனையாளர் உடைக்கிறதுக்கு இது மாதிரி விஷயங்களை தூக்கி போட்டா நாலு பேர் நம்ம இப்ப நீங்க ஒரு சில கட்சி அவர் கூட இருக்கு, யாரும் பேச சொல்ல விரும்பல, உங்களுக்கே தெரியும் யாரெல்லாம் அவங்க கூட இருக்கா, பிஜேபி கூட இருக்கா.
உடைக்கணும். கண்டிப்பா.
அப்ப இன்னும் நம்ம பேர் கொஞ்சம் பேர் கூட வருவாங்க, அந்த பலம் பெருகும். உங்களுக்கு அமைச்சர் தாரேன், அதை தாரேன், இதை தாரேங்கிற ஆசை வார்த்தை தான் ஆரம்ப வீடு நோக்கமே தவிர தலித்துகள் ஒற்றுமையை உடைக்கணுங்க, திராவிடத்தை உடைக்கணும், periyar சித்தத்தை உடைக்கணும்னு பார்த்தாங்க முடியாது, அவங்க ஜென்மத்துக்கு முடியாது. இப்ப தலித்துகளுடைய ஒற்றுமை உடைக்கிறதுக்கான முயற்சியை கையாண்டு.
நன்றி, வணக்கம்.
நன்றி.